<sighs> சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15. <laughs> எது சுதந்திரம்? வருடம் ஒரு நாள் வந்தே மாதரம் பாடுவதா? அல்லது பெரும் படை அணிவகுக்க பேருக்கு கொடியேற்றி ஊருக்கு கதை சொல்லி போருக்கு போனவர்களை எல்லாம் புறந்தள்ளி ஒதுக்கிவிட்டு வேடிக்கை பார்த்தவர்களை எல்லாம் வீரர் என்று திரித்துவிட்டு விடுதலை போராட்டமே விழலாய் போனதென்று உத்தமர் பலரும் உள்ளம் குமுற ரத்தமும் சதையுமாய் விதைத்த நல் சுதந்திரம் மொத்தமும் பிழையாய் போனதே இறைவா, நித்தமும் நம் கண்முன்னே களையுதே வெறும் கனவா கனவா கனவா. <laughs> அப்போ சுதந்திரங்கிறதே இல்லைன்னு சொல்ல வரியா? ஐயோ, அப்படி நான் சொல்ல மாட்டேன். நிச்சயம் முன்னை எப்பொழுது விடவும் இப்போ நிறைய இருக்கு. ஆனால் யாருக்கு? அப்போ ஆங்கிலேயர்களுக்கு, இப்போ ஆட்சியாளர்களுக்கு. <laughs> எளியது உழைக்கும், அதில் வலியது பிழைக்கும், எந்த விதி இதை உடைக்கும், அதுவே என்றும் நிலைக்கும். எளியவர்களின் விடுதலை போராட்டம் என்றும் ஓயாது. எனவே வலியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.